இப்போ திருமணம் முடித்து 5 வருடங்கள், 10 வருடங்கள், 25 வருடங்கள் குடும்பம் நடத்தி கொண்டிருக்கிறோம். கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்று உங்களால் பட்டியலிட முடியுமா? குர்ஆனும் ஹதீஸும் சொல்லக்கூடியவை என்று கேட்டால் தெளிவாக பதில் சொல்ல முடியாத நிலையில்தான் நாம் இருக்கிறோம். அதே போன்று பெண்களிடம் மனைவி கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்று கேட்டால் அதை பட்டியலிட முடியாதவர்களாகத்தான் அவர்களும் இருக்கிறார்கள். எப்படி குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி வரும்? உண்மையிலேயே நாம் தெரிந்திருக்கிற சில கடமைகள் என்ன என்று கேட்டால் வெளிப்படையான கடமைகள். இப்போ குடும்ப பிரச்சனைகளை நாம் விசாரிக்கிற நேரத்தில் கணவனும் மனைவியும் பிரிகிற முடிவோடு வருவார்கள். வரும்போது அவர் சொல்லுவார், நான் அந்த பெண்ணுக்கு எந்த குறையும் வைக்கவில்லை, வீடு கொடுத்திருக்கிறேன், உடுப்புடவைகள் வாங்கி கொடுக்கிறேன், உணவு கொடுக்கிறேன், தேவையான நேரம் பணம் கொடுக்கிறேன் என்று அவர் பட்டியலிடுவார். இந்த பெண்ணை பொறுத்தவரையில் என்ன சொல்வார்னா, அவருக்கு எந்த குறையும் வைக்கவில்லை, நான் டைமுக்கு சமைத்து கொடுக்கிறேன், வீட்டை பராமரிக்கிறேன், பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புகிறேன், நானும் எல்லாம் செய்கிறேன். அப்ப என்ன பிரச்சனை? ஏன் இரண்டு பேருக்கும் ஒத்து வரவில்லை? உண்மையிலே இன்று பயான்களிலும் வகுப்புகளிலும் கூடுதலாக சொல்லப்படக்கூடியதும் இந்த கடமைகளும் உரிமைகளும் தான். ஆனால் மிக முக்கியமாக கணவனும் மனைவியும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தேவையான இன்னும் சில கடமைகளும் உரிமைகளும் இருக்கின்றன. அதை பெரும்பாலும் பயான்களில் உணர்த்துவதில்லை. அந்த கடமைகள் உரிமைகள் என்ன என்று கேட்டால், உள ரீதியான கடமைகளும் உரிமைகளும். ஒரு பெண் ஒரு ஆணிடம் எதை எதிர்பார்ப்பாள் என்பதை ஒரு ஆண் புரிய தெரிய வேண்டும். அதிலும் பிரதானமாக கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெண்களுடைய சில இயல்புகளை இஸ்லாம் நமக்கு சொல்லுகிறது. ஹதீஸ் அது ஈமான் கொள்ள வேண்டும். ஹதீஸ் என்று தொழுகையில் வருகிற ஹதீஸ் மட்டும், அதற்காக சண்டை செய்வேன், அதற்காக உயிரை கொடுப்பேன், அல்ஹம்துலில்லாஹ். ஏன் குடும்ப வாழ்க்கையில் சொல்லப்படுகிற ஹதீஸ் ஹதீஸாக தெரிவதில்லை என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. பெருநாள் வந்துவிட்டால் வீடு இரண்டாகி விடுகிறது. என்னென்று கேட்டால் ஹதீஸுக்கு மாற்றம் செய்கிறாய். இப்படி சொல்லக்கூடிய நமக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, பெண்கள் வளைந்த விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டவர்கள், அவர்களை ஒரே அடியாக நீங்கள் நிமிர்த்த நினைத்தால் உடைத்து விடுவீர்கள். இதுவும் ஹதீஸ் தானே. அதை ஹதீஸ் என்று ஈமான் கொள்கிற முஸ்லிமுக்கு ஏன் இதை ஹதீஸ் என்று ஈமான் கொள்ள முடியவில்லை? உடனடியாக தன்னுடைய மனைவி தனக்கு மாறி காட்ட வேண்டும். இவருக்கு சில அஜெண்டா இருக்கும், இவருக்கு சில ஹோப்ஸ் இருக்கும், எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த எதிர்பார்ப்புக்கு ஏற்ற முறையில் உடனடியாக என்னுடைய மனைவி மாற வேண்டும், இல்லை என்றால் அவள் எனக்கு சரி வராது. அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், பெண்கள் நாகிசாத்து அக்லின் வதீன், பெண்கள் கோபிக்க கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது. பெண்கள்கிட்ட மார்க்கமும் குறைவு, புத்தியும் குறைவு.
அது எந்த பெண்ணாக இருந்தாலும் சரிதான், அது ஒரு நாட்டை ஆளுகிற பெண்ணாக இருந்தாலும் சரிதான், ஒரு சமுதாயத்தில் இருக்கிற படிக்காத ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரிதான், பெண்ணிடம் புத்தி குறைவு. இதை நாம் உறுதியாக நம்ப வேண்டும். ஏனென்றால் வஹீயின் அடிப்படையில் சொல்லப்பட்ட செய்தி இது. அப்போ ஒரு கணவன் தன்னுடைய மனைவி வளைந்த விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டவள் என்பதையும் புத்தி குறைந்தவள் என்பதையும் அவன் புரிந்து கொண்டு குடும்ப வாழ்க்கை நடத்துகிற போது அட்ஜஸ்ட் பண்ணி போவான். அதே போன்று அந்த அவர்களுடைய புத்திக்கு ஏற்ப அவர்கள் சில விஷயங்களை எதிர்பார்ப்பார்கள். அந்த விஷயங்களை கணவன் பெண்ணுக்கு கொடுக்க வேண்டும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுக்கு நமக்கு முன்மாதிரியாக இருந்து காட்டினார்கள். பொதுவாக பெண்களை பொறுத்தவரையில் ஆண்கள் அவர்களை குறை சொல்வதையும் பகிரங்கமாக அவர்களை கண்டிப்பதையும் அவர்களுக்கு பிடிக்காது. பெண்களை பொறுத்தவரையில் கணவன்மார் குறை சொல்லக்கூடாது, பகிரங்கமாக வைத்து அவர்களை கண்டிக்க கூடாது. இதை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். பெண்ணுடைய இயல்பை புரிந்தவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் பெண்களை வெறுக்காதீர்கள். நீங்கள் இன் கரிஹித்த மின்ஹா ஹுலுகன், அவளிடம் ஒரு கெட்ட பண்பை நீ ஒரு மோசமான பண்பை பார்த்தால் இன்னும் ஒரு நல்ல பண்பும் அவளிடம் இருக்கும், அதையும் பார் என்று சொல்கிறார்கள். அப்ப பேலன்ஸ் பண்ணி வாழ். பெண்ணை நீங்கள் பகிரங்கமாக கண்டிக்காதீர்கள். உங்களுடைய மனைவிமாரை பகிரங்கமாக மக்கள் இருக்கும் போது கண்டிக்காதீர்கள். இன்றைக்கு நிறைய பேரை பிரச்சனை என்னன்னு கேட்டால், பெரும்பாலும் கூட்டு குடும்பமாக இருக்கும், அல்லது வீட்டுக்கு கொண்டு வந்தால் கணவனுடைய தாய், அந்த பெண்ணுடைய மாமியார், பெண், அந்த பெண்ணும் என்ன செய்கிறால் புத்தி குறைவு என்ற அடிப்படையில் மாஷா அல்லாஹ் என்னுடைய மகனுக்கு சோடியாக வந்தவள், என்னுடைய மகனின் மனைவி நல்லா இருக்கணும், அந்த பிள்ளையும் இவர்களும் சேர்ந்து வாழ்வதை பார்த்து அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் தபாரக் அல்லாஹ்னு சொல்லணும்ன்றதை விட்டுட்டு கொஞ்ச நாள் போகக்குள்ள மாமியாருக்கு மருமகள்ல பிரச்சனை வந்துடும், பொறாம வந்துடும். அது அவர்களுடைய நாக்குசாத்து அக்கல், புத்தி குறைவு. அவ பிரச்சனை வந்தால் இவர் தாயும் நாக்கிசாத்து அக்கல் தான், மனைவியும் நாக்கிசாத்து அக்கல் தான். எனவே இரண்டையும் பேலன்ஸ் பண்ணி போகாமல் இவர் உடனடியாக தாய் சொன்னவுடன் மனைவியில் பாய்ந்து விடுவார். அல்லது சில நேரங்களில் இவர்களுடைய சகோதரிகள், அந்த பெண்ணும் நாக்கிசாத்து அக்கல், அவர்கள் குறை சொன்னால் அதை தூக்கி வைத்துக் கொண்டு இந்த பெண்ணையே டோர்ச்சர் பண்ணி கொண்டிருப்பார். அப்ப எங்க குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷம் வரப்போகிறது? இப்ப குடும்ப வாழ்க்கையில் ஒரு மனைவி பப்ளிக்ல வைத்து தன்னை கண்டிப்பதை விரும்ப மாட்டாள் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். உயிரை விட மேலாக அல்லாஹ்வுடைய தூதரை நான் நேசிக்கிறேன் என்றால் இந்த செய்தியை நான் ஈமான் கொள்ள வேண்டும். அதற்கேற்ப என்னுடைய மனைவியோடு நான் வாழ வேண்டும்.